ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகள் அனைத்தும் வெளியாகிவிட்டன. இந்நிலையில பலருக்கும் எதிர்பாராத அதிர்ச்சிகள் இந்த தேர்தல் முடிவுகளில கிடைத்திருக்கின்றது. எதிர்பார்த்தது என்னவோ நடந்தது என்னவோ போன்று இருக்கின்றது. பல்வேறு எதிர்பார்ப்புகளோட காத்திருந்தவர்களுக்கு அதிர்ச்சியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில இன்னும் தமிழ் தேசியம் உயிர்ப்புடன் தான் இருக்கிறது அப்படி என்பதும் நிரூபணமாகி இருக்கிறது. அந்த வகையில யாழ் மாவட்டத்தின் தேர்தல் தொகுதிகள் அனைத்தின் முடிவுகளும் வெளியாகி இருக்கிறது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான யாழ் மாவட்டத்தின் அனைத்து தேர்தல் முடிவுகளும் வெளியாகி இருக்கின்றது. அவற்றை இப்போது முழுமையாக பார்க்கலாம். அந்த வகையில யாழ்ப்பாண மாநகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வல்வெட்டித்துறையை நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சி, பருத்தித்துறை நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், காரைநகர் பிரதேச சபையை சுயேட்சை குழுவும் கைப்பற்றி இருக்கின்றது. அத்தோடு நெடுந்தீவு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வேலணை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி, வலிகாமம் வடக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி, வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி, வலிகாமம் தெற்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சியும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி, பருத்தித்துறை பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி, சாவகச்சேரி பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி, சாவகச்சேரி நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், நல்லூர் பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியிருக்கின்றது. அதேவேளை ஊர்காவற்துறை பிரதேச சபையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் கைப்பற்றி இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி மொத்தமாக 88,443 வாக்குகளை பெற்று 135 உறுப்பினர்கள் தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதே போல தேசிய மக்கள் சக்தியில 56,615 மொத்த வாக்குகளை பெற்று 81 உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கிறார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 51,046 வாக்குகளை பெற்று 79 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 35,647 வாக்குகளை பெற்று 46 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 18,011 வாக்குகளை பெற்று 32 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் கூட்டணி 11,893 வாக்குகளை பெற்று 15 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 4,103 வாக்குகளை பெற்று 4 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சுயேட்சை குழு 3,973 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சி 3,397 வாக்குகளை பெற்று 5 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சுயேட்சை குழு 2402 வாக்குகளை பெற்று 3 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில இலங்கை தமிழரசு கட்சி அதிகூடிய இடத்தினை பிடித்திருக்கிறது என்பதுதான் மிகவும் ஒரு முக்கியமான செய்தியும். இந்த செய்தி யாழ் மக்கள் மத்தியில பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அத்தோடு எதிர்பாராத பலருக்கு அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்து கொள்ளுங்கள்.